அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் புடலங்காய் விவசாயம் செஞ்சுருக்கோம் நண்பர்களே. இதை நடவு பண்ணது வந்து நம்ம ஐப்பசி மாதம். அதில் நடவு பண்ணோம். ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி கிட்ட வர போகிறோம். இது வரைக்கும் நம்ம நான்கு மாதங்கள் நூற்றி இருபது நாட்கள் கிட்ட நெருங்கியிருக்கின்றது தான் ஒரு மாதம் இந்த செடிகளை நடவு பண்ணி. இப்போ ஏன் இந்த வீடியோ பதிவு பண்ணுறோன்னா, கடந்த ஒரு இரு பதினைந்து இருபது நாட்களில் நம்ம இந்த தோட்டத்தில் செஞ்ச வேலைகளுக்கான காய்களை இந்த தோட்டம் கொடுத்துருக்கான்னா கண்டிப்பாக கொடுத்துருக்குன்றதான் ஒரு மாதம். கடந்த ஒரு பத்து நாட்களாக நம்மளுடைய தோட்டம் மனசுக்கு நிறைவான ஒரு அறுவடையை கொடுத்துருந்தது. கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரத்தி ஐநூறு கிலோ காய்கள் கிட்ட நம்ம தோட்டத்துலேருந்து அறுவடை பண்ணியிருக்கோம். இன்றைக்கும் நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம். இன்றைக்கும் பாருங்கள், தரமான காய்களாக விளைஞ்சிட்ருக்கு. இந்த ரகம் வந்து மைக்கோ கம்பெனிலேருந்து பாதியும் சங்க்ரோலேருந்து பாதியும் வாங்கி போட்டிருக்கோம். நம்ம முதல்ல நடவு பண்ணது வந்து அவானின்ற ரகம். அதுலேருந்து ஒன்று ரெண்டு விதைகள் வந்து அந்த எலிகள் கொறிச்சது போக இருக்குது. அதுவும் இந்த தோட்டத்தில் இருந்திருக்கக்கூடிய ரகங்கள்ன்றதான் ஒரு மாதம். இந்த ரகங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பதினைந்து ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நடவு பண்ணிகிட்ருக்கோம். தரமான அளவுக்கு விளைச்சல் குடிச்சிருக்கு. மனசுக்கு நிம்மதியானதாக இருந்திருக்குன்றதான் ஒரு மாதம். இப்போ கூட வந்து நாம் இந்த முறை வந்து ஒரு ஐந்து ஏக்கர் தோட்டக்கலை விவசாயம் பண்ணோம். இதில் நடவு பண்ணதில் எல்லாம் பீர்க்கங்காய் ஒரு இருபது சென்ட்டுகளும், அதே போல் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா சாரி பீர்க்கங்காய் வந்து ஒரு இரண்டரை ஏக்கரும், சுரைக்காய் வந்து ஒரு ஏக்கரும், இது ஒரு ஏக்கரும், கத்திரிக்காய் ஒரு ஏக்கரும் நடவு பண்ணோம். இதெல்லாம் வந்து நம்ம பெருமளவுக்கு நஷ்டங்களை கொடுக்கக்கூடிய காய்கறிகள். ஆனால் இந்த புடலங்காய் வந்து நமக்கு எப்பயுமே மனசுக்கு மகிழ்ச்சியை மட்டும் தான் கொடுக்கும். ஏன்னா செடிகள் வந்து நமக்கு காய்கள் காய்ச்சிருக்கு. நம்ம விவசாயத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த தோட்டத்துக்கு விவசாயத்துக்கு முதலீடு பண்ணோம். அந்த தொகை நமக்கு திரும்ப கிடச்சிருக்குன்றதான் ஒரு மாதம். ஏன்னா ஒரு எண்பதாயிரம் ரூபாய் கிட்ட இது வரைக்கும் காய்கள் அறுவடை பண்ணோம். நமக்கு ஆரம்பத்தில் காய்கள் வந்து பெருசாக காய்களை ஒரு அஞ்சு பட்டி ஆறு பட்டி அளவுக்கு தான் காய்கள் காய்ச்சிட்டு இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் இப்போ எடுத்துட்டிங்கன்னா கடந்த ஒரு ஆறு ஏழு அறுவடையாக நமக்கு ஒரு இருபது பெட்டிகள் கிட்ட காய்கள் கிடச்சிருக்கு. இன்றைக்கி கூட நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா நமக்கு காய்களே இருக்கிற தோட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்துட்டு இருந்தோம் எல்லா நாளும் போல். ஆனால் இன்றைக்குமே நமக்கு ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா ஒரு பதினேழு பெட்டிகள் காய்கள் காய்ச்சிது. ஒரு அறுநூறு கிலோக்கிட்ட நமக்கு காய்கள் கொடுத்துருக்குன்றதான் ஒரு நிமிஷம். ரொம்ப கடினமான அளவுக்கு உடல் உழைப்பை கொடுத்து உழைக்கிறோம். அந்த உழைப்புக்கான அறுவடையை இன்றைக்கி காய்கள் கொடுத்துருக்கு. இந்த முறை நம்ம நடவு பண்ணி அறுவடை பண்ண காய்கறிகளில் நமக்கு பெருமளவுக்கு வெற்றியை கொடுத்த காய் செடினாக்கா இந்த புடலங்காயை சொல்லலாம். அதே போல் இன்னொரு விஷயமா நம்ம நடவு பண்ணலான்றதுக்காக வச்சுருக்கோம். நம்ம பத்து சென்ட்டுகளுக்கு நம்ம தோட்டத்தில் வந்து புடலங்காய் விவசாயம் வந்து நாட்டு ரகம் நடவு பண்ணலாம். அதே போல் சுரைக்காயில் ஒரு பத்து சென்ட்டுகள் நம்ம ஒரு ஏக்கர் நடவு பண்ணுறோம். அதில் பெரும்பான்மையான அளவுக்கு ஹைப்ரிட் விதைகளை பயன்படுத்தி தான் விவசாயம் பண்ண போகிறோம். அது மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைக்கிது, ஆதரவு கிடைக்குதுன்றதை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஹைப்ரிட் விதைகளுக்கு மாறலான்னு ஒரு ஆசை இருக்குது. அந்த ஆசையை நிறைவேறணும்னு நினைக்கிறவங்க கமெண்டில் வந்து க்ரீன் ஆட்டை கமெண்ட் பண்ணுங்கள். நாட்டு காய்கறியை விளைவிக்கிறதுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். எப்பயுமே வந்து ஒரு விவசாயிக்கு கொடுக்கக்கூடிய முதல் வந்து நம்மளுடைய என்கரேஜ்மெண்ட்டை கொடுங்க. விவசாயம் வந்து இன்றைக்கி தோய்வாக இருக்கக்கூடிய ஒன்று, அதை பலப்படுத்துறதுக்கு உங்களுடைய ஒழி என்கரேஜ்மெண்ட் வந்து ஒரு ஊடு ஊடு ஊடுதலாக இருக்குன்றது தான் என்னுடைய கருத்து. அதே போல் எங்களுடைய விவசாயம் இந்த முறை இந்த புடலங்காய் மட்டும் வெற்றியை கொடுத்துருக்கு. மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நிறைய தோல்வியை சந்திச்சுட்டோம் இந்த முறை விவசாயம் மழையில் பண்ணி அதிகமான அளவுக்கு கட கஷ்டங்கள் தாண்டி இன்றைக்கி இந்த இடத்துல நிற்கிறோம். ஆனால் அதுக்கான பலன் இந்த புடலங்காய் மட்டும் வெற்றியை கொடுத்துருக்கு. இந்த புடலங்காய் கொடுத்துருக்கக்கூடிய வெற்றி தான் இன்றைக்கும் நம்ம விவசாயத்தை செய்கிறதுக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்குன்றது தான் ஒரு நிமிஷம். இந்த முறை நம்ம நடவு பண்ணதில் இந்த மைக்கோ ரகம் அவானி வந்து பெருமளவுக்கு வளைவுகள் வர ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா இப்போ இதெல்லாம் வந்து ஸ்ட்ரெயிட்டான காய்கள் காய்க்கக்கூடிய ரகங்களே வந்து வளைவுகள் வீழ்ந்துச்சு. ஆனால் அவானி கண்டிப்பாக நமக்கு வளைவுகள் கொடுத்துருக்கோம். நம்ம இன்றைக்கும் நம்ம தோட்டத்தில் காய்கள் அறுவடை பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி அறுவடையில் நமக்கு ஒரு அறுநூறு கிலோ காய்கள் கிடைச்சிருக்கு. எங்களுடைய விவசாயம் வெற்றியுடன் நினைக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்மளுடைய விவசாயத்துக்கும் தொடர்ச்சியான ஆதரவு கொடுக்கக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இந்த முறை இந்த புடலங்காய் விவசாயம் நமக்கு வெற்றி கொடுத்துருக்கு. பீர்க்கங்காய் விவசாயம் பெரும் தோல்வியை கொடுத்துருக்கு என்பதே உண்மையான அர்த்தம். எங்களுடைய விவசாயம் வளரும்னு நினைக்கிறவங்க ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்.